யாத்ராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. யாத்ராகமம் பத்தொன்பது ஒன்று.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட மூன்றாம் மாதம் முதலாம் நாளிலே சீனாய் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள்.
மூணாவது வசனம்.
மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு,
இப்போ ரெண்டாவது மலையில் ஏறுறார் மோசே. முதல் மலை அவர் ஃபஸ்ட்டு பார்த்தது ஓரேப் பர்வதம். அங்கே அவர் அழைப்பை பெற்றுக்கொண்டார். அந்த அழைப்பை சரியாக செய்தார். ஜனங்களை அழைத்து கொண்டு வந்தார். வனாந்தரத்தில் நடத்திட்டு வந்தோடனே இப்போ அடுத்த லெவலுக்கு ஆண்டவர் கூட்டிகிட்டு போறார். செகண்ட் லெவல், நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் லெவலுக்கே முடியல, செகண்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போறாரு. இப்போ ஆண்டவர் கூட்டிகிட்டு போய் என்ன சொல்றாரு? இருபதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க. இருபது ஒன்பது. யாத்ராகமம் இருபது ஒன்பது.
ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக.
இல்லை, யாத்ராகமம் இருபதா வாசிக்கிறீங்க?
ஆம்.
சாரி, பத்தொம்போது ஒன்பது வாசிங்க, மன்னிக்கணும், பத்தொம்போது ஒன்பது.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உன்னோடே பேசும்போது ஜனங்கள் கேட்டு உன்னை என்றைக்கும் விசுவாசிக்கும்படி நான் கார்மேகத்தில் உன்னிடத்திற்கு வருவேன் என்றார். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தருக்கு சொன்னான்.
இப்போ அடுத்த மலைகளை எதுக்கு ஏற சொன்னார் ஆண்டவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் இப்பொழுது மோசேக்கு சில காரியங்களை கொடுக்க போகிறார். இன்னும் கொடுக்கல, கொடுக்க போறார். கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனுக்கு கொடுக்கப்படுகிற அந்த ப்ரீஷியஸான விஷயத்தை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனங்கள் என்ன செய்யணும்? அதை ஏற்றுக்கணும். அவன் அவன் மேல அவங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பயம் வரணும், அக்செப்ட் பண்ணணும். அதனால் கர்த்தர் சொல்றாரு, மலைக்கு மேலே வா, நான் என்ன செய்வேன், என்னுடைய பராக்கிரமத்தை நான் உனக்கு காட்டுவேன். வாசிங்க பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. இருபது பதினெட்டை வாசிங்க பார்ப்போம். சாரி, பத்தொன்பது பதினெட்டு வாசிங்க.
கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்னியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகை காடாயிருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது.
இதுதான் கர்த்தர் மோசேக்கு ஒரு அத்தாரிட்டியை உண்டாக்கி கொடுக்கிறார். மோசே இப்போ ஜனம் நடத்திட்டு வராரு. இப்போ நியாயப்பிரமாணத்தை கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல, அதுக்கப்புறம் தான் கொடுக்க போறாரு. அப்படி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கொடுக்கிற விஷயத்தை ஜனங்கள் அக்செப்ட் பண்றதுக்கு மோசேயை ரெடி பண்றார். மோசே மேல ஒரு பயம் உண்டாக வேண்டும், அந்த ஒரு அத்தாரிட்டி. இப்போ பாருங்க, தாவீது சாலமோனை இன்னும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணலை, அபிஷேகம் இன்னும் பண்ணலை. அத்தோனியா தன்னை ராஜாவாக எல்லாருக்கும் சொல்லிட்டார். சொல்லிட்டு பிரபுக்களை எல்லாம் கூப்பிட்டு நான் தான்ப்பா ராஜான்னு விருந்து வச்சுட்டார். எல்லா பிரபுக்களும் போய் அவரோட உட்காந்து விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் தாவீதுக்கு சொன்ன உடனே தாவீது கூப்பிட்டு என்ன பண்றாரு, நாத்தானை கூப்பிட்டு நீ போய் சாலமோனை ராஜாவா அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னார். இப்போ அவன் கூப்பிட்டுட்டு போய் சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணான். அவ்வளோதான், வேற ஒண்ணுமே செய்யல.
இன்னிலிருந்து தா சாலமோன் என்னவா இருப்பார்? ராஜாவா இருப்பார்னு ஒரு கிரீடத்தை தூக்கி தலை மேலே உட்கார வச்சு கழுதை மேலே வச்சு கூட்டிகிட்டு வந்தான். இது மட்டும்தான் நடந்துச்சு. ஆனால் வசனம் சொல்லும், இந்த காரியத்தை அத்தோனியாவும் கூட இருந்த பிரபுக்களும் கேட்டபோது அவர்கள் தங்கள் ஒட்டகங்களின் மேல் சேனைகளை வைத்து ஓடி போனார்கள் இருக்கு. இப்போ ஒண்ணுமே செய்யல, இன்னும் சாலமோன் ராஜாவாகி சண்டை போடலை, இவங்களை துரத்திக்கிட்டு போல, இன்னும் அவனுக்கு ஒரு ஆர்மி ரெடி ஆகலை, எதுவுமே இல்லை. எல்லாம் தாவீது கிட்ட இருந்து அப்படியே வரப்போகுதுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அது வந்த உடனே ஏன் இவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு? இவங்களுக்கு ஒரு பயம் வருது பார்த்தீங்களா? அதுதான் அந்த அபிஷேகத்துக்குரிய பயம். இன்னும் அவன் சண்டை போட்டு பெரிய சாதனையெல்லாம் செய்யல, அவன் ராஜாவாயிட்டான்னு கேள்விப்பட்ட உடனே இவர்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு. அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களை அபிஷேகித்து அழைப்பை கொடுத்த உடனே உங்கள் மேல் தேவனுடைய அபிஷேகம் வந்து தங்கும். அந்த பயம் ஒரு ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை உண்டாக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி அடுத்தவர்களுக்கு ஒரு ஆவிக்குரிய பயத்தை உண்டாக்கும். அது வரணும் உங்க மேல. இப்போ யோசிச்சு பாருங்க, ஆகாப் இருக்கிறார், பெரிய சேனை, இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜா அவரு. எலியாங்கிறவன் ஒரு சாதாரண ஆள், வனாந்தரத்தில் இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி. ஆனா ஒபதியா கிட்ட போய் எலியா சொல்றாரு, ஆண்டவர் சொன்னாரு எலியா கிட்ட, நீ போய் உன்னை ஆகாப்புக்கு காண்பி. ஆனா எலியா சொல்றாரு ஒபதியா கிட்ட, எலியா வந்திருக்கிறேன் என்று போய் சொல். டிஃபரன்ஸ் புரியுதா? கர்த்தர் சொன்னது உன்னை போய் என்ன செய்ய, ஆகாப்புக்கு காண்பி. இப்போ நம்மளை மட்டும் ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உன்னை போய் மந்திரிக்கு காண்பி அப்படின்னா நைட்டோட நைட்டாக போயிடுவோம். அவர் வீட்டு வாசலில் போய் உட்காந்துருவோம். யார்ப்பா நீ? ஆண்டவர் பார்க்க சொல்லியிருக்கிறார். ஐயா ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு ஆண்டவர் சொல்லிட்டாருங்கிறது ஒரு பெரிய லெட்டர் மாதிரி, நமக்கு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி. ஓ சொல்லிட்டார் ஆண்டவர். எலியா சொல்கிறான் ஓபதியா கிட்ட போய் நான் வர சொன்னேன்னு ஆகாப்பை வர சொல்லு. ஆகாப்பு வந்தானா இல்லையா? வந்தான். ஏன் வந்தான்? ஆகாப்பு கிட்ட யாராவது அப்படி சொல்ல முடியுமா? வேற எந்த சிட்டிசனாவது ஆகாப்பை பார்த்து நான் வர சொன்ன ராஜா வான்னு சொன்னால் வருவானா? ஏன் எலியா சொன்ன உடனே வந்தான்? எலியா கிட்ட எந்த ஆர்மியும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் ஒன்னே ஒன்று இருந்தது, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட எலியா. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அந்த அபிஷேகம் ராஜாவை வர வந்து அவனுக்கு முன்பாக நிற்க வைக்கிறது. அந்த அத்தாரிட்டி தான் ரெண்டாவது உங்க மேல வரணும். நீங்க கர்த்தர்கிட்ட அதை வாங்கணும். ஏன் சில ஊழியக்காரங்களை பார்த்த உடனே நமக்கு அவங்க மேல வந்து மாம்ச பயம் வரல, ஒரு ஸ்பிரிச்சுவல் பயம் வருது இல்ல? ஏன் வருது? கர்த்தர் அவங்க மேல வச்ச அபிஷேகம். லேவியராகமத்தில் எழுதும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவன் மேல் என் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் இருக்கிறதேம்பார். இருபத்தி லேவியராகமம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு வாசிங்க. இருபத்தொன்னு பன்னிரெண்டா வாசிங்க பாப்போம்.
லேவியராகமம் பழைய ஏற்பாட்டில் இருக்கும் பாருங்க.
பரி பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமல் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக.
ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காரு. ஆ வாசிங்க. ஆ இருப்பானாக.
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
நல்லா கவனிங்க. அவனுடைய தேவனுடைய அபிஷேக தைலம் எனும் கிரீடம்.
கிரீடம் அவன் மேல் இருக்கிறது.
கிரீடம்னா என்ன தெரியுமா? அத்தாரிட்டி. ஒரு சாதாரண ஆளுக்கு தலைமையில கிரீடம் வச்சுட்டு அவர் என்னவா மாறிடுறாரு? ராஜாவா மாறிடுறாரு. அத்தாரிட்டி வந்துடுது, அதிகாரம் வந்துடுது. இப்ப சொல்றாரு, அபிஷேக தைலம் எனும் கிரீடம். உன் மேல் இருக்கிற அபிஷேகத்துக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்கிறது, உன் மேல் இருக்கிற அபிஷேகத்துக்கு ஒரு கனம் இருக்கிறது. அது அடுத்தவர்களை ஸ்பிரிச்சுவலி பயமாக்கும். ஆ கொஞ்சம் பேர் கேட்பாங்க, அது என்னங்க பயப்படுறது? நம்ம வந்து ஊழியக்காரனை பார்த்தா பயப்படணுமா? ஊழியக்காரனை பார்த்து மாம்சத்தில் பயப்படுறதில்ல. சில ஊழியக்காரங்க இருக்காங்க, மாம்சத்தில் பயமுறுத்துவாங்க. என்னையே ஏற்று பேசுறியா நீ, கர்த்தர் உன் கையை நொறுக்குவார், கர்த்தர் உன்னை அடிப்பார். ஆண்டவர் அடியாளா மாற்றிடுவாங்க இவங்க. அவரை அடித்தவரே அவர் ஒன்றும் பண்ணல. இவங்க சொல்லிடுவாங்க, எனக்கு விரோதமாக நாவை அசைச்சலை, உன் நாவு சுழட்டி வாய், அதான் நமக்கு பயமாயிரும், என்னடா ஆகிப்போச்சு, இப்படி ஏதோ பண்ணிட்டோம் போல. சிலர்லாம் வந்து வீட்டில் ஜோமனை சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ச நான் சொல்கிறது இந்த நீங்கள் இந்த ஹவுஸ் விசிட்டிங் ஊழியக்காரன்னு கொஞ்சம் பேர் வச்சுருக்கிறீங்களா நீங்கள் எல்லாரும் இல்லை? அவங்கவுங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் எப்படியும் வராங்க தானே, சர்ச்சுக்கு தெரியாமல் வருவாங்க. அதான் அதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்க வருவாங்க. பெரும்பாலும் இந்த ஹவுஸ் விசிட்டிங் ஊழியக்காரங்க பார்த்துருக்கீங்களா, ஒரு வேலை பண்ணுவாங்க, இப்படி கண்ணை மூடி ஒரு பாம்பு போகிறத பார்க்குறேன் பார், பாம்பு போகிறத பார்க்குறேன் பாரு. நம்மால் வந்தவன் அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கிறவன் சாக்காயிருவான், ஐயோ. இப்போ அவனுக்கு சாதாரணமான ஆக்சிடென்ட் கூட இப்போ பெரிய ஆக்சிடெண்ட்டாக தெரியும். ஒருவேளை இதனால தான் ஆக்சிடென்ட் ஆச்சோ, நான் எனக்கு அப்போவே தெரியும், என் பையன் எழுபது மார்க் எடுக்க வேண்டியவன் அறுபது எடுத்தான், அதுக்கு காரணமே இந்த பாம்பு வீட்டுக்குள்ளே ஓடுறது தான்பான். ஏய், பாம்பு ஓடுனதுக்கும் இவன் படிக்காததுக்கும் என்ன சம்பந்தம்? அப்புறம் சொல்லுவாங்க, இங்கே யாரோ உங்களுக்கு விரோதமாக சூனியம் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம இருக்க வீட்டில் சகோதரி கணவரை பார்த்து சொல்லுவாங்க, உங்கள் அம்மாவாக தான் இருக்கும். கதையை முடிச்சுட்டு அவன் போயிட்டான், வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் மாமியாரை பார்த்தியா சூனியக்காரி மாதிரியே தெரியும் வீட்டுக்கு வரும்போது. பல நேரங்களில் குடும்பத்தை என்ன பண்ணிடுறாங்க இந்த மாதிரி ஆட்கள், அப்படியே பயம் முறுத்தி உங்களை அப்படி. நான் சொல்கிறது இந்த பயம் இல்லை, இந்த பயம் இல்லை. ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் வீட்டில் போய் தங்கி இருந்தார். நடந்த சம்பவம், தங்கி இருந்தார். நைட்டு தூங்க போகிற நேரத்தில் பார்த்தா பாம்பு அந்த ஒரு மூச்சு விடும்ல, அந்த சவுண்டு வருது, அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. இவர் லைட்டை போட்டு பார்க்குறாரு, எதுவுமே இல்லை, ரூம் காலியாக இருக்குது. திருப்பி லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறாரு, ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும் அப்படின்னு. இவர் பார்த்தாரு, இந்த வீட்டுக்குள்ளே வலு சர்ப்பத்தின் ஆவி கிரியை செய்கிறது. ஏஞ்சி உட்காந்து காலையில் நாலு மணி வரைக்கும், பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் பிசாசை கட்டியிருக்கிறார். கட்டி இவரே டயர்டாகி தூங்கிட்டார். ஆறு மணிக்கு அந்த வீட்டுக்காரர், வீட்டு ஓனர் வந்து, அந்த அழைச்ச பிரதர் வந்து, பாஸ்டர் காஃபி குடிக்கிறீங்களான்னு, உங்கள் வீட்டுக்குள்ளே வலு சர்ப்பத்தின் ஆவி இருக்குது, நான் கட்டுறேன், அது அடங்க மாட்டேங்குது, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை புஸ் புஸ்ன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு உடனே, என் வீட்டிலேயே அவருக்கு பயங்கர சந்தேகம் சந்தேகம் என் வீட்டுக்குள்ளே எப்படி பாம்பு இருக்கும், நம்ம நல்லா ஜெபம் பண்ணுறோமே, நம்ம தேவ பிள்ளைகளாச்சேன்னு இப்படி வீட்டை சுற்றி பார்த்தோன்னே திடீர்னு அந்த சவுண்டு இவருக்கு கேட்குது, புஸ் புஸ் அப்படின்னு. உடனே கேட்டுச்சா உங்களுக்குன்னாரு. ஆமாம் பாஸ்டர் எனக்கும் கேட்டுச்சு. சொன்னேன்னா ஆவி இருக்குது. ஓ இதைத்தான் சொன்னீங்களான்னாரு. ஆமான்னு. வேற ஒன்றும் இல்லை, அது ரூம் ஃப்ரெஷ்னர், பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது பொஸ் பொஸ்ன்னு அடிக்கும். அது ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை அது என்ன செய்யுமாறு ஆட்டோமேட்டிக் பேட்டரி போட்டு வச்சிருக்காரு. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை புஸ் புஸ்ன்னு ஸ்ப்ரே பண்ணோம். இவர் நினச்சிக்கிட்டாரு வலு சர்ப்பம் கூப்பிடுதுன்னு நினச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி உங்களை பயமுறுத்துற ஊழியக்காரங்களை பற்றி நான் சொல்லலை, அந்த அபிஷேகம் அல்ல, வேறொரு அபிஷேகம் இருக்கு. அவர்கள் மேலே பார்த்த உடனே கர்த்தரை குறித்திட ஒரு பயம் வரும். சில நான் பேர் சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் அது. ஏசிய சர்ச்சினுடைய ஸ்தாபகர் சுந்தரமையா இருந்தாங்க. அவங்க ரூம்குள்ளேயே சாதாரணமாக போக முடியாதும்பாங்க. காரணம் என்னென்னா, அவர் அங்கே உட்காந்து அந்த ரூமுக்குள்ளே உட்காந்தா எப்பவும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஜனங்க சந்திக்க வந்து அந்த ரூமுக்குள்ளே போவாங்களாம். அந்த ரூம் அவரை பார்க்க போகும்போதே பாவ உணர்வு வந்து அழுவாங்களாம். அந்த தேவ மனுஷனை பார்க்கும்போதே அவங்களுக்கு என்ன உண்டாகும்? ஒரு பயம் உண்டாகும். கிருபாசனத்தினுடைய ஸ்தாபகர், அவரை பற்றி சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் நின்று நீங்கள்லாம் போய் பேசிடவே முடியாதான். போய் நின்ன உடனே ஏதாவது நீங்கள் பேச ஆரம்பித்தோடனே பொய்ன்னு சொல்லிடுவாராம் இம்மிடியட்டாக. அவர்கிட்ட போய் நிற்கவே பயப்படுவாங்களாம். ஒரு பரிசுத்தவனை பற்றி சொன்னாங்க. ஒரு பையன் போய் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி எக்ஸாமில் அவன் மூணு சப்ஜெக்ட் ஃபெயில், நாலு சப்ஜெக்ட் ஃபெயிலு. சரி, நாலு சப்ஜெக்ட்னு ஃபெயில்னு சொன்னால் ஏதாவது தப்பாயிட போகுதுன்னு கொஞ்சம் கௌரவமாக இருக்குன்ட்டு என்னப்பா ஆச்சுன்னாராம். இல்லை பாஸ்டர், ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன்னு. அவர் சொன்னாராம், இல்லையே நீ நாலு ஃபெயில்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னு. அதையே ஆண்டவர் சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் இருக்காங்க பாருங்க. இந்த பயத்தை தான் சொல்கிறேன். அதுதான் கர்த்தருடைய அபிஷேகத்தில் வரக்கூடிய பயம். அந்த ஊழியக்காரர் ஒன்றும் கரடு முரடா இருக்க மாட்டார், கையில் கத்தி வச்சுட்டு உட்காந்துருக்க மாட்டார். ஆனால் அவரை பார்த்தாலே ஒரு ஸ்பிரிச்சுவல் பயம் வரும். அந்த பயத்தை தான் மோசே மேலே கர்த்தர் உண்டாக்கினார். அதைத்தான் சொல்றாரு, உன்னை குறித்து அவர்களுக்கு ஒரு பயம் வரணும், அவர்கள் அதை செய்யணும். உன்னை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு கனம் வரும். இதுதான் மோசே ஏறின ரெண்டாவது மலை. முதல் மலை அழைப்பு, ரெண்டாவது மலை அத்தாரிட்டி. கர்த்தர் உங்களுக்கு மேலே வச்சிருக்கிற அதிகாரம், ஸ்பிரிச்சுவல் அதிகாரம். உடனே நீங்கள் புறப்படாதீங்க, அப்படியே ஆண்டவர் என் மேலே ஒரு அதிகாரம் வச்சிருக்காரு, எதில் நிற்கும் போது வெளியே போ, சைடில் போ, ஆண்டவர் அது இல்லை. சில ஆட்களுக்கு அதை சொன்னவொடனே இப்போ வேற மாதிரி எடுத்துக்கிறது. போய் வீட்டில் போனவொடனே மாமனார் மாமியாரெல்லாம் கர்த்தர் என் மேலே ஒரு அத்தாரிட்டி வச்சிருக்காரு, இனிமேட்டு என்னை வாப்போன்னுலாம் கூப்பிடக்கூடாது, பிரியமானவர்களே, சகோதரரே. அந்த அத்தாரிட்டி இல்லை, அது அவனாக கொடுக்கணும்.
நம்மளாம் என்ன செய்யக்கூடாது? சில ஆட்கள் பார்த்துருக்கீங்களா, வரும்போது அண்ணன் வரார் வழி விடுங்க, அண்ணன் வரார் வழி விடுங்க, அதுலேயே பத்து பேர் பயந்துருவான், ஐயோ என்னமோ அண்ணன் வரார் போலையே பெரிய ஆளார். அந்த பயம் இல்லை. உங்களை பார்த்தவுடன் ஸ்பிரிச்சுவலி ஒரு பயம் வரும். ஒரு ஆவிக்குரிய பயம்னா நான் சொல்கிறது இந்த காரியம் இல்லை, ஒரு அத்தாரிட்டியை சொல்கிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.